வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பிரியவதனா. முதலில் தலைப்புச் செய்திகள். நான் முதல்வன் திட்டத்தின் வெற்றி குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் மகிழ்ச்சி. UPSC தேர்வில் வெற்றி பெற்றவர்களை சுட்டிக்காட்டி பெருமிதம். தாயார் போட்டியிட்ட ரேபரேலி தொகுதியில் ராகுல்காந்தி போட்டி. காங்கிரஸ் தொண்டர்களுடன் பேரணியாக சென்று வேட்புமனு தாக்கல். அமேதி தொகுதியை பார்த்து அச்சமடைந்து ரேபரேலிக்கு ஓடிவிட்டார் ராகுல்காந்தி. மேற்கு வங்க தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் மோடி கடும் விமர்சனம். விருதாச்சலம் அருகே ஓடும் ரயிலிலிருந்து தவறி விழுந்து கர்ப்பிணி உயிரிழந்த சம்பவம் எதிரொலி. அனைத்து ரயில்களிலும் பாதுகாப்பு அம்சங்கள் சரிவர இயங்குகிறதா என்பதை கண்காணிக்க ரயில்வே உத்தரவு. சென்னையில் குடிநீர் விநியோகத்தில் அக்டோபர் வரை எந்த பாதிப்பும் இருக்காது. குடிநீர் வழங்கும் ஏரிகளின் நீர் இருப்பை கருத்தில் கொண்டு சென்னை குடிநீர் வாரியம் அறிவிப்பு. தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் 2 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும். சென்னையில் கோடை மழை பெய்ய வாய்ப்பில்லை என தென்மண்டல வானிலை ஆய்வு மைய தலைவர் பாலச்சந்திரன் தகவல். IPL 51வது லீக் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வெற்றி. மும்பையை 24 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. IPL 52வது லீக் போட்டியில் இன்று குஜராத் அணியை பெங்களூரு அணி எதிர்கொள்கிறது. பெங்களூர் சின்னசாமி மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு போட்டி. இனி விரிவான செய்திகள். தனது கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டம் பலரது கனவுகளை நனவாக்கி வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். நான் முதல்வன் திட்டத்தின் வெற்றி குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நான் முதல்வன் திட்டம் வாயிலாக UPSC தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் அளித்த பேட்டி தொடர்பான செய்திகளை சுட்டிக்காட்டி பதிவிட்டுள்ளார். 200 ஆண்டுகளுக்கு முன் இந்தியாவின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதி மக்களிடையேயான இடப்பெயர்வு இயல்பானதாக இருந்தது என தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். பாரதிதாசன் மேலாண்மை நிறுவனத்தின் 32வது பட்டமளிப்பு விழாவில் பேசிய அவர், அந்நியர்களின் படையெடுப்பிற்கு பிறகு இந்த இடப்பெயர்வு தடுத்து நிறுத்தப்பட்டது என தெரிவித்தார். மேலும் இடப்பெயர்வு நன்றாக இருந்தபோது நாட்டின் பொருளாதாரமும் நன்றாக இருந்தது என்றும் ஆளுநர் RN Ravi தெரிவித்தார். கொடைக்கானல் சென்றிருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் 5 நாட்கள் பயணத்தை முடித்துக் கொண்டு சென்னை திரும்பினார். மக்களவைத் தேர்தலுக்காக 40 தொகுதிகளிலும் தேர்தல் பரப்புரை செய்த முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்துடன் ஓய்வெடுக்க கடந்த 29ஆம் தேதி கொடைக்கானல் சென்றார். அங்கு 5 நாட்கள் ஓய்வெடுத்த பின் தனது குடும்பத்தினருடன் மதுரை வந்த முதல்வர் ஸ்டாலின் பின்னர் அங்கிருந்து தனி விமானத்தில் சென்னை திரும்பினார். சென்னை மாநகருக்கு அக்டோபர் வரை தங்குதடையின்றி குடிநீர் வழங்கப்படும் என்று குடிநீர் வாரியம் அறிவித்துள்ளது. சென்னை மாநகரில் உள்ள மக்களுக்காக நாள்தோறும் 1000 முதல் 1072 MLD வரை குடிநீர் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கீழ்ப்பாக்கம், புழல், செம்பரம்பாக்கம், வீராணம் மற்றும் சூரப்பட்டு ஆகிய 5 குடிநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மூலம் நீர் சுத்திகரிக்கப்பட்டு 111 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் மூலம் குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் தற்போதைய நீர் இருப்பு அடிப்படையில் அக்டோபர் மாதம் வரை குடிநீர் தட்டுப்பாடு இருக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசு பேருந்துகளின் சீரான இயக்கத்திற்காக போக்குவரத்து துறை எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து அத்துறை விளக்கம் அளித்துள்ளது. அதன்படி அனைத்து அரசு பேருந்துகளிலும் உள்ள கோளாறுகள் போர்க்கால அடிப்படையில் தற்போது சரி செய்யப்பட்டு வருகிறது என கூறப்பட்டுள்ளது. கடந்த 2022 2025ஆம் ஆண்டு வரை போட்ட திட்டங்களில் 7682 புதிய பேருந்துகளை இயக்க முடிவெடுக்கப்பட்டது என்றும் அவற்றில் 652 புதிய அரசு பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மீதமுள்ள 7030 புதிய பேருந்துகளையும் இந்த நிதி ஆண்டிற்குள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதகையில் 126வது மலர் கண்காட்சிக்காக அலங்கார மேடைகளில் 35,000 மலர் தொட்டிகளை அடுக்கும் பணியை மாவட்ட ஆட்சியர் அருணா தொடங்கி வைத்தார். மலர் கண்காட்சி தொடங்கும் மே 10ஆம் தேதியில் 19வது ரோஜா கண்காட்சியும் தொடங்கும் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். மலர் கண்காட்சிக்கான நுழைவு கட்டணம் 3 மடங்கு உயர்ந்து பெரியவர்களுக்கு 150 ரூபாயும் சிறியவர்களுக்கு 75 ரூபாயும் கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. சென்னை கொல்லம் ரயிலில் கர்ப்பிணி பெண் தவறி விழுந்து உயிரிழந்தது தொடர்பாக உரிய விசாரணை நடத்த ரயில்வே துறை உத்தரவிட்டுள்ளது. அனைத்து ரயில்களிலும் பாதுகாப்பு அம்சங்கள் சரிவர இயங்குகிறதா என்பதை கண்காணிக்கவும் அதிகாரிகளுக்கு ரயில்வே துறை உத்தரவிட்டுள்ளது. கோவாக்சின் கொரோனா தடுப்பூசி பாதுகாப்பானது என பாரத் பயோடெக் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. பாரத் பயோடெக் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பாதுகாப்பு, செயல்திறன் என்ற ஒற்றை சிந்தனையில் கோவாக்சின் தடுப்பூசி உருவாக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. உரிமம் பெறுவதற்காக இந்த தடுப்பூசி 27,000த்திற்கும் மேற்பட்ட பிரிவுகளின் கீழ் மதிப்பாய்வு செய்யப்பட்டதாகவும் கோவாக்சின் பாதுகாப்பை மத்திய சுகாதார அமைச்சகமும் மதிப்பாய்வு செய்ததாகவும் கூறியுள்ளது. கோவாக்சின் தடுப்பூசி போட்டுக் கொண்டவர்கள் அச்சப்பட வேண்டாம் என்றும் ரத்தம் உறைதல், மாரடைப்பு போன்ற பாதிப்புகள் ஏற்படாது எனவும் பாரத் பயோடெக் விளக்கம் அளித்துள்ளது. இந்த நிலையில் கோவிஷீல்டு தடுப்பூசியால் பக்க விளைவு ஏற்படுகிறதா என்பது குறித்து வல்லுநர் ஆய்விற்கு பிறகே முழு விவரம் தெரியும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
கோவிஷீல்டு தடுப்பூசினால இதய பாதிப்புகள் ஏற்படுறதா ஒரு அறிக்கை வந்திருக்கு. மக்கள் அச்ச உணர்வுல இருக்கு.
இல்லை, அறிக்கையெல்லாம் எதுவும் வரல. சம்பந்தப்பட்டவர்கள் வெளிநாட்டில் ஒரு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறார்கள்.
நீதிமன்றத்தில்.
என்றாலும் எது உண்மை என்பது சம்பந்தப்பட்ட துறைகளைச் சேர்ந்த அலுவலர்கள் ஆய்வுக்கு பின்னால் தெரிவிப்பார்கள்.
AR ரஹ்மானின் மறக்குமா நெஞ்சம் இசை நிகழ்ச்சியை பார்க்காமல் திரும்பிய கரூரை சேர்ந்த குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்குமாறு நிகழ்ச்சி ஏற்பாட்டு நிறுவனத்திற்கு நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் நடைபெற்ற மறக்குமா நெஞ்சம் இசை நிகழ்ச்சியில் பங்கேற்காமல் திரும்பி சென்ற கரூரை சேர்ந்த அஸ்வின் மணிகண்டன் நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் புகார் கொடுத்திருந்தார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த ஆணையம் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ACTC studio நிறுவனத்திற்கு அழைப்பாணை அனுப்பியது. ஆனால் அந்த நிறுவனம் உரிய விளக்கம் அளிக்காததால் அஸ்வின் மணிகண்டன் குடும்பத்தினருக்கு டிக்கெட் தொகை 12,000 ரூபாய், இழப்பீடு 50,000 ரூபாய், செலவு தொகை 5,000 ரூபாய் என மொத்தம் 67,000 ரூபாயை வழங்க வேண்டும் என கரூர் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவிட்டது. போதைப்பொருள் விவகாரத்தில் அரசு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என திரைப்பட இயக்குநர் வெற்றிமாறன் வலியுறுத்தியுள்ளார்.
பெற்றோர்கள் வந்து என்னென்னா, முதல்ல வந்து இதை பற்றி நம்ம பசங்களோட பேசணும், டிஸ்கஸ் பண்ணணும், என்ன இருக்குது அப்படின்றத சொல்லணும், ஏன் நம்ம வந்து அதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு விளக்கணும். அப்புறம் நாம் வந்து முதல்ல வந்து சொல்கிறத விட செய்யணும். நம்ம எந்த பழக்கத்துக்கும் அடிமையாக இல்லாமல் இருக்கணும். அதுதான் முக்கியமானது. அரசு எப்போதும் வந்து இது மாதிரியான விஷயங்களில் ஹார்ஷாக நடவடிக்கை எடுக்கணும். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சென்னை கோயம்பேட்டில் உள்ள விஜயகாந்த் நினைவிடத்திற்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் சார்பில் உலக சாதனை விருது வழங்கப்பட்டுள்ளது. நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் நினைவிடத்தில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கானோர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். 125 நாட்களில் 15 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் அஞ்சலி செலுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த நினைவிடத்தில் தினமும் அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பார்வையாளர்களுக்கு உணவு வழங்கும் உலகின் முதல் நினைவுச் சின்னம் என்ற பெயரில் இந்த நினைவிடத்திற்கு உலக சாதனை விருது வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் மூத்த பத்திரிகையாளர் தினத்தந்தி ஐ. சண்முகநாதன் முதுமை காரணமாக இன்று காலமானார். அவருக்கு வயது 90. 50 ஆண்டுகளுக்கும் மேலாக தினத்தந்தி நாளிதழில் ஆசிரியராக பணியாற்றியவர் ஐ. சண்முகநாதன். இவர் வரலாற்று சுவடுகள் போன்ற சிறந்த நூல்களை எழுதியுள்ளார். நாதன் என்ற பெயரில் ஏராளமான நாவல்களையும் எழுதியுள்ளார். ஐ. சண்முகநாதனின் மறைவிற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் ஆவியூர் கல்குவாரி வெடி விபத்து குறித்து சுட்டெரிக்கும் வெயிலில் செய்தி சேகரிக்க சென்ற தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் ராஜா என்பவர் உயிரிழந்தார். செய்தி சேகரித்துவிட்டு அருப்புக்கோட்டையில் உள்ள தனது அலுவலகத்திற்கு சென்ற ராஜாவிற்கு மயக்கம் ஏற்பட்டுள்ளது. அவர் உடனடியாக 108 ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். ஆனாலும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் போது இந்தியாவின் யதார்த்த நிலையை நாட்டு மக்கள் தெரிந்து கொள்வார்கள் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலையொட்டி மகாராஷ்டிர மாநிலம் புனே நகரில் நடைபெற்ற காங்கிரஸ் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் ராகுல்காந்தி கலந்து கொண்டு பேசினார். அப்போது தங்கள் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளபடி மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமையும் போது சாதிவாரி கணக்கெடுப்பு, பொருளாதார கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்றும் அனைத்து நிறுவனங்களிலும் பணிபுரிவோர் பற்றிய கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்றும் அவர் கூறினார். பத்திரிகை, ஊடகம், பன்னாட்டு நிறுவனங்கள், தனியார் மருத்துவமனைகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் ஆகிய இடங்களில் பட்டியலினத்தவர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் எத்தனை பேர் பணிபுரிகிறார்கள் என்று கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்றும் அவர் கூறினார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசிய வீடியோவை மாஃபிங் செய்து வெளியிட்டதாக காங்கிரஸ் தேசிய சமூக ஊடக ஒருங்கிணைப்பாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹைதராபாத் பிரச்சாரத்தில் SC, ST, OBC இடஒதுக்கீட்டை நீக்குவோம் என அமித்ஷா கூறியதாக போலி வீடியோக்கள் வெளியானது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்துள்ள டெல்லி போலீசார் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 22 அரசியல் கட்சியினருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். இந்நிலையில் ஸ்பிரிட் ஆஃப் காங்கிரஸ் கணக்கை நடத்தி வரும் காங்கிரஸ் தேசிய ஊடக ஒருங்கிணைப்பாளர் அருண் ரெட்டியை கைது செய்தனர். அவரை விடுவிக்க வேண்டும் என காங்கிரசார் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். ஆபாச வீடியோ புகாரில் சிக்கியுள்ள MP Prajwal ரேவண்ணாவை கைது செய்ய சிறப்பு விசாரணைக் குழு ஜெர்மனி செல்ல முடிவு செய்துள்ளது. 24 மணி நேரத்திற்குள் விசாரணைக்கு ஆஜராகுமாறு இரண்டாவது முறையாக சிறப்பு விசாரணைக் குழு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இதனிடையே பாதிக்கப்பட்டவர்கள் சிறப்பு விசாரணைக் குழு முன்பு ஆஜராகி வாக்குமூலம் அளிக்க வேண்டும் என்றும் அவர்களின் பாதுகாப்பை அரசு உறுதி செய்யும் எனவும் கர்நாடக உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா கூறியுள்ளார்.
வயநாடு தொகுதியை தொடர்ந்து ரேபரேலி தொகுதியில் போட்டியிடும் ராகுல்காந்தி பேரணியாக சென்று வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அப்போது காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். அவரை எதிர்த்து பாஜகவினர் சார்பில் தினேஷ் பிரதாப் சிங் போட்டியிடுகிறார். தினேஷ் பிரதாப் சிங் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் சோனியா காந்தியை எதிர்த்து போட்டியிட்டு 1,67,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது குறிப்பிடத்தக்கது. அமேதியில் போட்டியிட பயந்து ரேபரேலிக்கு ராகுல்காந்தி ஓட்டம் பிடித்து விட்டதாக பிரதமர் மோடி விமர்சித்துள்ளார். மேற்குவங்க மாநிலம் துர்காபூரில் பேசிய பிரதமர் தான் சொன்னது நடந்துவிட்டதாக கூறினார். பாஜகவை டார்கெட் செய்ய ராகுல்காந்தி எழுப்பிய அச்சப்பட வேண்டாம், ஒளிய வேண்டாம் என்ற கோஷத்தை அவருக்கே பிரதமர் மோடி ரிப்பீட் செய்து விமர்சித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் KL Sharma வேட்புமனு தாக்கல் செய்தார். முன்னதாக சாலை பேரணியில் 50,000த்திற்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அமேதி தொகுதியில் தங்கியிருந்து KL சர்மாவை ஆதரித்து பிரியங்கா காந்தி பிரச்சாரம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் மஹத் மாவட்டத்தில் ஹெலிகாப்டர் ஒன்று கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. சிவசேனா கட்சியின் துணைத் தலைவர் சுஷ்மா அந்தாரே தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக ராய்காடு பகுதியிலிருந்து ஹெலிகாப்டரில் செல்ல திட்டமிட்டிருந்தார். அவரை ஏற்றிக் கொண்டு செல்வதற்காக தனியார் ஹெலிகாப்டர் ஒன்று மைதானத்தில் தரையிறங்க முயன்றது. அப்போது கட்டுப்பாட்டை இழந்த ஹெலிகாப்டர் திடீரென கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. ஹெலிகாப்டரை இயக்கிய 2 பைலட்களும் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க வராதது குறித்து நடிகை ஜோதிகா மனம் திறந்துள்ளார். தான் தொடர்ந்து வாக்களித்து வருகிறேன் என்றும், ஆனால் சில நேரங்களில் வேலைக்காக வெளியில் செல்வதால் வாக்களிக்க முடிவதில்லை எனவும் கூறியுள்ளார். மேலும் சில நேரங்களில் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் என்று கூறிய ஜோதிகா, இதெல்லாம் தனிப்பட்ட விஷயம் எனவும் அதற்கு மதிப்பளியுங்கள் எனவும் தெரிவித்தார். இதனையடுத்து நிறைய சமூக கருத்துக்களை பேசும் நீங்கள் ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது என கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு நான் அரசியலுக்கு வர வாய்ப்பே இல்லை என நடிகை ஜோதிகா ஓப்பனாக தெரிவித்தார்.
நல்லா ஸ்ட்ராங்காக பேசுகிறீங்க, போல்டாக ஃபைட் பண்ணுறீங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பொலிட்டிக்கல் வந்தால் கையில் பவர் நிறைய இருக்கும். ஏன் வந்து நீங்கள் பாலிடிக்ஸ் வரக்கூடாது? அப்படி ஏதாவது ஐடியா இருக்கா?
யாருமே கேட்கலங்க.
ஏதாவது கட்சியில் கேட்டால் நீங்கள் சேர்ந்துக்கிடுவீங்களா?
இல்லை, இப்போதைக்கு பிளான் இல்லைங்க. என்னோட ரெண்டு பசங்க படிக்கிறாங்க. They are in 12th and giving board exams, and நான் இப்போது அதையும் இந்த ஒர்க்லேயே பேலன்ஸ் பண்ணுறேன். I have come to fitness, so மெதுவாக ஒரு one one step at a time, but politics, no, no chance.
IPL cricket போட்டியில் மும்பை அணியை 24 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி கொல்கத்தா வெற்றி பெற்றது. மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற மும்பை அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி களமிறங்கிய கொல்கத்தா 19.5 ஓவர்களில் அனைத்து விக்கெட்களையும் இழந்து 169 ரன்கள் எடுத்தது. பின்னர் 170 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய மும்பை அணி 18.5 ஓவர்களில் அனைத்து விக்கெட்களையும் இழந்து 145 ரன்கள் மட்டுமே எடுத்தது. அந்த அணியில் சூரியகுமார் யாதவ் அதிகபட்சமாக 56 ரன்களும் டிம் டேவிட் 24 ரன்களும் எடுத்தனர். இதன் மூலம் 24 ரன்கள் வித்தியாசத்தில் கொல்கத்தா அணி வெற்றி பெற்றதை அடுத்து மும்பை அணியின் பிளே ஆஃப் கனவும் தகர்ந்தது.
IPL கிரிக்கெட்டின் 52வது லீக் போட்டியில் இன்று குஜராத் அணியை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி எதிர்கொள்கிறது. பெங்களூர் சின்னசாமி மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு இந்த போட்டி நடைபெறுகிறது. புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் உள்ள பெங்களூர் அணி குஜராத்தை வீழ்த்தி வெற்றி பெறுமா என அந்த அணியின் ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்பில் உள்ளனர். தமிழ்நாட்டில் கோடை வெயில் கொளுத்தி வரும் நிலையில் கத்தரி வெயில் காலத்தில் முதல் ஒரு வாரம் உள்தமிழகம் மற்றும் வட தமிழக பகுதிகளில் வெப்பநிலை 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன், அடுத்து வரும் 5 நாட்களுக்கு உள்தமிழகம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள பகுதிகளில் இடியுடன் கூடிய கோடை மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னையில் கோடை மழை பெய்வதற்கான வாய்ப்பு இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நான் முதல்வன் திட்டத்தின் வெற்றி குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் மகிழ்ச்சி. UPSC தேர்வில் வெற்றி பெற்றவர்களை சுட்டிக்காட்டி பெருமிதம். தாயார் போட்டியிட்ட ரேபரேலி தொகுதியில் ராகுல்காந்தி போட்டி. காங்கிரஸ் தொண்டர்களுடன் பேரணியாக சென்று வேட்புமனு தாக்கல். அமேதி தொகுதியை பார்த்து அச்சமடைந்து ரேபரேலிக்கு ஓடிவிட்டார் ராகுல்காந்தி. மேற்கு வங்க தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் மோடி கடும் விமர்சனம். விருதாச்சலம் அருகே ஓடும் ரயிலிலிருந்து தவறி விழுந்து கர்ப்பிணி உயிரிழந்த சம்பவம் எதிரொலி. அனைத்து ரயில்களிலும் பாதுகாப்பு அம்சங்கள் சரிவர இயங்குகிறதா என்பதை கண்காணிக்க ரயில்வே உத்தரவு. சென்னையில் குடிநீர் விநியோகத்தில் அக்டோபர் வரை எந்த பாதிப்பும் இருக்காது. குடிநீர் வழங்கும் ஏரிகளின் நீர் இருப்பை கருத்தில் கொண்டு சென்னை குடிநீர் வாரியம் அறிவிப்பு. தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் 2 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும். சென்னையில் கோடை மழை பெய்ய வாய்ப்பில்லை என தென்மண்டல வானிலை ஆய்வு மைய தலைவர் பாலச்சந்திரன் தகவல். IPL 51வது லீக் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வெற்றி. மும்பையை 24 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. IPL 52வது லீக் போட்டியில் இன்று குஜராத் அணியை பெங்களூரு அணி எதிர்கொள்கிறது. பெங்களூர் சின்னசாமி மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு போட்டி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.